போலி பேராசிரியர்கள் வசமாக சிக்கிய ஆளுநர். அதாவது தனியார் பொறியியல் கல்லூரிகள் போலியாக பேராசிரியர்கள் பணிபுரிவதாக கணக்கு காட்டி மோசடி செய்த விவகாரம் குறித்து தமிழக ஆளுநர் அறிக்கை கேட்டு உள்ளதாகவும், அண்ணா பல்கலைக்கழகத்தின் பங்கு இதில் என்ன, மோசடியில் யார் யாரெல்லாம் தொடர்பு உள்ளது என விசாரணை நடத்த திட்டமிட்டு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து அண்ணா பல்கலைக்கழகத்திடம் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி குழுமம் விளக்கம் கேட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. மேலும் 2022 முதல் 2023 ஆண்டுக்கான 211 பேராசிரியர்கள் முறைகேடாக ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் பதிவு செய்துள்ளனர். நடப்பு கல்வியாண்டில் சுமார் 500 பேராசிரியர்கள் முறைகேடாக பல கல்லூரிகளில் பதிவு செய்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தமிழகத்தில் 224 தனியார் பொறியியல் கல்லூரிகளில் 353 ஆசிரியர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் பணிபுரிவதாக போலி கணக்கு காட்டப்பட்டுள்ளதாக அறப்போர் இயக்கம் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ஜெயராமன், நிர்வாகி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் குற்றம் சாட்டியிருந்தனர். ஒரு பேராசிரியர் 13 கல்லூரிகளில் பணியில் இருப்பதாகவும் அடையாளம் தெரியக்கூடாது என்பதற்காக பல்வேறு காலங்களில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இடம்பெற்று உள்ளதாகவும் அறப்போர் இயக்கத்தின் ஆதாரங்கள் தகவல்களும் வெளியிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் இந்த விஷயத்தில் ஆளுநருக்கே சம்மந்தம் ஒன்று என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் பிள்ளையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுவது போல இந்த விஷயத்தில் ஆளுநரே சிக்கியிருக்கிறார் என்றும் இதனால் இவரை உடனடியாக கைது செய்யப்படலாம் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.